ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு பெரியவர் இருந்தார். அவர் தினமும் யாருக்காவது சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிடுவார். இதை அவர் வழக்கமாகவே வச்சுட்டு இருந்தார். ஒரு நாள் அவருக்கு சாப்பாடு போட ஆளே கிடைக்கல. யாராவது சாப்பிட வரணுமேன்னு கவலைப்பட்டுண்டே வாசலுக்கு போய் யாராவது வரமாட்டாளான்னு பார்த்துட்டே இருந்தார். அப்போ அந்த பக்கமா ஒரு பெரியவர் வந்தார். அவர்கிட்ட, ஐயா எங்க வீட்டுக்கு சாப்பிட வருவீங்களான்னு கூப்பிடுவார். அவர் சரின்னதும் அவரை அழைச்சிட்டு வீட்டுக்கு வரார். ஒரு இலை போட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு, ஐயா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமியை வேண்டிண்டு நன்றி சொல்லிட்டு சாப்பிடலாம்னு சொல்லுவார். அதுக்கு அந்த பெரியவர், எனக்கு 86 வயசாருது, இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூட பிரார்த்தனை எல்லாம் பண்ணினதும் இல்லை, கடவுளுக்கு நன்றி சொன்னதும் இல்லை. நீ சாப்பாடு போட்டா போடு, போடாட்டா போ, என்னால் பிரார்த்தனை எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவார். சாப்பாடு பரிமாறின பெரியவருக்கு கோபம் வரும். ஒரு சின்ன பிரார்த்தனை கூட பண்ண மாட்டேங்கிற, உனக்கு சாப்பாடுலாம் போட மாட்டேன் போயா அப்படின்னு சொல்லிடுவார். அந்த பெரியவரும் எழுந்து போயிடுவார். ஒரு 10 நிமிஷத்துக்கெல்லாம் இந்த பெரியவர் ஓடி போய், ஐயா தெரியாம சொல்லிட்டேன், சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுவார். என்னய்யா உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, இப்பதான் சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லி துரத்தி விட்ட, உடனே வந்து சாப்பிட கூப்பிடுறியே அப்படின்னு கேட்பார். இல்லைங்க, நீங்க போனதும் எனக்கு ஒரு அசரீரி கேட்டுது. இந்த 86 வருஷத்துல இந்த பெரியவர் ஒரு நாள் கூட என்னை கும்பிட்டதே இல்லை. ஆனா நான் 3 வேளையும் அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் இருக்கேன். நீ ஒரு வேளை போட மாட்டியான்னு கடவுள் கேட்டார், அதனால தான் ஓடி வந்தேன்னு சொல்லுவார். உண்மைதாங்க, கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கு கூட படியளக்கிற ஒரு பரம்பொருள் இருக்கு. அது புரிஞ்சா நாம் எதுக்காகவும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் நாம் எதையோ சாதிச்சிட்டோம்னு அகங்காரப்படவும் மாட்டோம். நம்மளையெல்லாம் அழகா வழி நடத்திட்டு போறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாருங்கிற நம்பிக்கையில நிம்மதியா இருப்போம். ஸ்ரீ MAHA PERIYAVA திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.